அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யாழினி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு நிலைமிசை நீடு வாழ்வார். நன்றியை மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இன்னாய் செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்து விடல். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் அதற்கு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியுறும காய் கவர்ந்தற்று. குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலைச்சொல் கேளா தவர். செய்யாமை செய்த உதவிற்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. உள்ளுவதெல்லாம் உயர்வுளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. தெய்வத்தால் ஆகா முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
திரும்ப சொல்லுங்க.
தெய்வத்தால் ஆகா முயற்சி ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
தெய்வத்தால் ஆகாதெனினும்
காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற யவை. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. அன்பிலார் நீரின்றி அமையாது உலகு எனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஒழுக்கம் நுட்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதிய இல்லை உயிர்க்கு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. பயத்தூக்கார் செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்விலர் செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும். நன்றி. Thank you.